எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் முன்னாடி 27 அடியும் பின்னாடி 26 அடின்னு சொல்லிட்டு 26 அடி இருக்குது. நீளம் 48.5 அடி இருக்குது. மொத்தமாக 1285 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி 2000 ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். வடக்க பார்த்தோம்னா அப்ரூவ்டு பிளாட்டு, டவுன் லிமிட்டில் தான் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. ஸ்கூல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. கேணிக்கரையிலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலையும் மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நான் பார்க்குற இடம் நகர் பிரிவில் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. மனை வந்துட்டு தெருக்குத்து பிளாட்டாக வருது. ஈசான்ய மூலையில் தெருக்குத்து வருது. ஈசான்ய மூலையில் தெருக்குத்து வரலாம். நல்ல பிளாட்டு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.